சர்வதேச மனித உரிமைகள் தினம் உலக ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய உரிமைக்காக ஓங்கி குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் மன்னார் மாவட்டத்தில் இருந்தும் இளையோர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த மனித உரிமை தினத்தில் எங்களுடைய உரிமைகள், மறுக்கப்பட்ட உரிமைகளுக்காக இளையோர்களாகிய நாங்கள் கூட்டாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நாங்கள் வந்து இங்கு பாதிக்கப்பட்ட மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள் மற்றும் எங்களுடைய சிவில் சமூகங்கள் மற்றும் இளையோர்கள் ஒன்றிணைந்து இன்றைக்கு சர்வதேச மனித உரிமை தினத்தில் இன்றைக்கு நாங்கள் இந்த கவனஈர்ப்பு மேற்கத்திய இசையினூடாக எங்களுடைய செய்தியினை பரந்துபட்ட ரீதியாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று நாங்கள் மன்னார் சுற்றுவட்டத்திலிருந்து அப்படியே பவனியாக எங்களுடைய டவரடி சென்று டவரடியிலிருந்து போஸ்ட் ஆபீஸ் ஊடாக மீண்டும் எங்களுடைய தலைமன்னார் வீதிக்கு ஊடாக வந்து மீண்டும் மன்னார் சுற்று வட்டாரத்தில் நாங்கள் இந்த நிகழ்வினை நிறைவு செய்கின்றோம். எங்களுடைய நோக்கம் பல்வேறு அடிமைத்தனத்தில் மனித உரிமைகளின் அவல நிலையை நாங்கள் இந்த உரிமையை வென்றெடுப்பதற்கான குரலாக ஓங்கி ஒலிக்கும் செய்தியாக நாங்கள் இந்த இடத்தில் இந்த அரசுக்கும் கடந்து வந்த கடந்த காலங்களில் எங்களை ஆட்டி படைத்த அல்லது எங்களுக்கு அநீதியாக செய்யப்பட்ட அரசுக்கும் ஒரு செய்தியை சொல்வதற்காகவும் சர்வதேசத்தினுடைய குரலை திரும்பி பார்ப்பதற்காக எங்களுடைய குரலை உயர்த்தி நாங்கள் இந்த இடத்திலே நீதி கோரி நாங்கள் இந்த செய்தியை இன்று நாங்கள் இளையோர்கள் சேர்ந்து இந்த செய்தியை சொல்லியிருக்கின்றோம். நன்றி.